Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தினம் நீங்கள் வைக்கும் விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள் எதுவாக இருந்தாலும் இந்த இரண்டு பொருளை கலந்து நெற்றியில் வைத்து பாருங்கள். பண வசியம், தொழில் வசியம் ஏற்படும், எதிரிகள் கூட வசமாவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டு உறவுகளிடமும் சரி, அல்லது தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை விட கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் வந்து அதிகம். நம்ம கூட இருந்தே குழிப்பறித்து நமக்கு வந்து பள்ளம் தோண்டுவதற்கு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதே போல் நம்ம சொல்லு வந்து எடுபடாது. நிறைய பேர் வந்து நம்ம நம்மளை டாமினேஷன் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. நம்மளை எதையும் சொல்ல விட மாட்டாங்க. நம்ம சொல்கிறத யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம பேச்சுக்கு மரியாதை வந்து இருக்காது. அப்படி உள்ளவர்கள் இந்த நீங்கள் டெய்லி வைக்கிற விபூதியோ குங்குமமோ மஞ்சளோ சந்தனமோ இந்த இரண்டு பொருளை கலந்து வச்சுட்டு அதை டெய்லி வச்சுட்டு போங்க. நிச்சயமாக அனைத்தும் உங்கள் வசமாகும். எதிரிகள் கூட உங்கள் வசமாவார்கள். எல்லோரும் உங்கள் பேச்சிற்கு மதிப்பு கொடுப்பார்கள். அது என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே இந்த உலகமே நம்ம வசமாகணும், எல்லாமே எல்லாருமே நம்ம சொல்கிறத வந்து கேட்கணும், நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற கனவு நிச்சயமாக இருக்கும். ஆனால் அது வந்து நேரில் அப்படி நடப்பது கிடையாது. எங்கு போனாலும் நம்மளுக்கு போட்டி பொறாமைகள், நம்ம நினைக்கிறது நடக்காது, நம்மளுக்கு வாழ்க்கையில் தேவையானது கிடைக்காது, பணம் கிடைக்காது. இந்த மாதிரிலாம் இருப்பவங்க நம்ம சொல்லக்கூடிய இந்த விபூதி, சந்தனம், குங்குமம் எதுவாக இருந்தாலும் இந்த இரண்டு பொருளை கலந்து நீங்கள் தினமும் அதை வச்சுட்டு போங்க. எங்கு போனாலும் சரி இதை வந்து நீங்கள் வைக்காமல் வீட்டை விட்டு வெளியே போகவே போகாதீங்க. இதை வந்து ஒரு எட்டு நாள் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே அந்த மாற்றம் வந்து தெரியும். அந்த இரண்டு பொருட்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அது என்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், இன்னொன்று கோரோசனை. இந்த கோரோசனை அப்படின்றது பசுவிடம் இருந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான மகத்துவமான பொருள். இது வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த ஆன்மீக பூஜை பொருட்கள் விற்கும் இடத்துலையும் கிடைக்கும். பச்சை கற்பூரம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், நம்ம வீட்லேயுமே இருக்கும். இதை வாங்கி பொடி பண்ணி ரெண்டையுமே பொடி பண்ணி வச்சுருங்க. உங்கள் இஷ்டம், விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் எதில் வேணுமானாலும் அதை வந்து அந்த பொடியை வந்து கலந்து வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை தினம்தோறும் உங்கள் நெற்றியில் வந்து இட்டுக்கொள்ளுங்கள். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, எதுவுமே எனக்கு வந்து நடக்க மாட்டேங்குது, நான் செய்யும் முயற்சிகள் எல்லாமே வீணாகுது, எனக்கு நிறைய போட்டி பொறாமைகள், எதிரிகள் வந்து இருக்காங்க, கண்ணுக்கு தெரிந்தவர்களை கூட சமாளிச்சிடலாம், கண்ணுக்கு தெரியாமல் முதுகில் குத்து குத்துபவர்கள் அதிகமாக இருக்காங்க நான் வேலை பார்க்குற இடத்துல என்ன நடக்குதுன்னே தெரில, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, பணமே என் கையில் கிடைக்க மாட்டேங்குது, வருமானமே என் கையில் வந்து வரமாட்டேங்குது, என் பேச்சுக்கு எங்கேயுமே மதிப்பு மரியாதையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வச்சுட்டு போங்க. ஒரே வாரத்தில் அந்த நிறைய மாற்றம், நீங்கள் என்னெல்லாம் நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அனைத்துமே வந்து வசமாகும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எல்லாருமே நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிப்பாங்க. எல்லாருமே உங்கள் வசமாவார்கள். எதிரிகள் கூட உங்கள் வசமாவார்கள். உங்களை மீறி எதுவுமே நடக்காது. உங்கள் பேச்சுக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை வந்து கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் வீட்லேயுமே உங்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வீட்லேயுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் பேச்சு வந்து எடுபடும். நீங்கள் இதை, ஏன்னா இந்த பொருட்கள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. பச்சை கற்பூரத்தின் மகிமை நம்ம சொல்லி எவ்வளவோ சொல்லியிருக்கோம். அதனால் அந்த கோரோசனை அப்படின்றது சேரும் பொழுது அங்கு வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி வந்து ஒரு பவர் வந்து அதில் வந்து சேரும். நீங்கள் குளிச்சுட்டு சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டு தினமும் இதை பூசும் பொழுது என்ன உங்கள் பிரச்சனை, என்ன இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, எதில் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கணும், எது உங்கள் வசமாகணும் அப்படின்னு வேண்டி கொண்டு இதை வந்து வச்சுட்டு போங்க. நிச்சயம் அது வந்து உங்களுக்கு வந்து வசமாகும். காசு, பணம், நகை, நட்டு எதுவாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இதை வைக்கும் பொழுது இது வந்து எனக்கு வந்து வசமாகணும், இந்த பிரச்சனை வந்து நான் வந்து சீக்கிரம் சரி செய்யணும், இதை எல்லாரும் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க வந்து என்கிட்ட எந்த ஒரு வம்பும் வச்சுக்கக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டி கொண்டு இதை வைங்க. கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது வந்து உங்கள் நெற்றியில் இருக்கும் பொழுது அது எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. அதெல்லாம் சமாளித்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் போய்கிட்டே இருப்பீங்க. தொட்டது அனைத்தும் பொன்னாகும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், உங்கள் வாக்கு பலிதம் வந்து ஏற்படும், உங்கள் சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், எதிரிகள் உங்கள் வசமாவார்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.